Parvati ஒரு முனிவரை கேலி செய்ததுனால கோவத்துல சிவன் சபிச்சிடுறாரு. அப்போ இந்த அக்ஷயநாதரை வழிபட்டு தான் பார்வதி அந்த சாபத்திலிருந்து மீண்டு வந்ததா சொல்லப்படுது. முனிவரும் நவக்கிரகங்களும் ஒரு நோயால பாதிக்கப்பட்டப்போ இந்த கோவிலுக்கு வந்து தான் அவங்களோட நோய் தீர்ந்ததாகவும் சொல்லப்படுது. இந்த அக்ஷயநாதர் கோவில் அக்ஷய திருதி அன்னைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு அக்ஷயநாதருக்கு அன்னாபிஷேகம் நடக்கும். இந்த கோவிலில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. பௌர்ணமி வர வளர்பிறை நாளில் இந்த கிணற்றுல உள்ள தண்ணி அதிகரிக்குமா, அமாவாசை வர தேய்பிறை நாளில் இந்த தண்ணியோட அளவு குறையுமா. இந்த கிணறை சந்திர தீர்த்தம்னு சொல்லப்படுது. டிசம்பர் மாதம் 2018 இந்த கிணற்றுல இருந்து தண்ணி பொங்கி வருதுன்னு அவ்வளோ மக்கள் ஆச்சரியமாக வந்து பார்த்துட்டு போனாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கும் ரோகிணி நட்சத்திரம் உள்ளவங்களுக்கும் இந்த கோவில் சிறப்பானதாக சொல்லப்படுது. இந்த கோவிலில் இருக்கிற விநாயகர் திருமண கோலத்தில் காட்சியளிப்பார். இந்த கோவில் கும்பகோணம் அருகே திருமாந்துறை என்னும் ஊரில் அமைஞ்சிருக்கு.